மாணவர்களின் நூலக புத்தகம் வாசித்தல் வெளிப்பாடு.
பொரி உருண்டை. மாலை நேரம். நண்பர்கள் ஓடி பிடித்து விளையாடினர். மாலா வந்தாள். கையில் பெரிய பை, அப்பா தந்த பை, நிறைய தின்பண்டங்கள். நண்பர்கள் ஓடி வந்தனர். எனக்கு பிறந்த நாள் என்றாள் மாலா. மோகன் பொரி உருண்டை எடுத்தான். கருக் கருக் என கடித்தான். செல்விக்கு கடலை மிட்டாய் பிடிக்கும். அமினா தேன் மிட்டாய் எடுத்தாள். வேணி பாசிப்பருப்பு உருண்டை கடித்தாள். மேகா அதிரசம் எடுத்தாள். விரலில் மாட்டிக்கொண்டாள். இனியன் தேங்காய் மிட்டாய் எடுத்தான். எட்வின் முறுக்கு எடுத்தான். கருக் முறுக் என கடித்தான். கருப்பசாமிக்கு காரம்தான் பிடிக்கும். காரப்பொரி எடுத்தான். அப்துலுக்கு குச்சி மிட்டாய் பிடிக்கும். மூன்று எடுத்தான். கவிதா கல்கோனா எடுத்தாள். கடிக்க முடியாமல் கடித்தாள். முத்து சேமியாயை சாப்பிட்டான். வாயில் கரைந்தது. மாலா எள்ளுருண்டை சாப்பிட்டாள். உங்களுக்கு என்ன தின்பண்டங்கள் பிடிக்கும்? சொல்லுங்க கேட்போம். புத்தகம் வாசிப்பது என்பது கண்களை திறந்து வைத்துக் கொண்டு கனவுகள் காண்பது. மறையாது.
நான் ஊஞ்சல் ஆடப் போறேன். ஒரு குட்டி யானை. எனக்கு ஊஞ்சல் ஆட ரொம்ப ஆசை. ஊஞ்சல் ஆட மரத்தை தேடியது. எல்லா மரங்களும் உயரமாக இருந்தன. எப்படி ஊஞ்சல் கட்டுவேன்? யானை யோசித்தது. அதோ சின்ன மரம். கயிறு வேண்டும், பலகை வேண்டும். ஐ, கிடைத்து விட்டது. மரக்கிளையில் கயிறு கட்டியது. பலகையில் கயிறு கட்டியது.